கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த ஒன்பதாவது மாதத்தின் முதல் தேதியிலே தினமொரு தூதின் வழியாக உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு கொடுத்த இந்த மாத வாக்குத்தத்த வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பது இருபத்தி மூணு. நீ நிலத்தில் விதைக்கும் உன் விதைக்கு அவர் மழையையும் நிலத்தின் பலனாகிய ஆகாரத்தையும் தருவார். அது கொழுமையும் புஷ்டியுமாயும் இருக்கும். அக்காலத்திலே உன் ஆடு மாடுகள் விஸ்தாரமான மேய்ச்சலுள்ள ஸ்தலத்திலே மேயும் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அன்பானவர்களே, இந்த இடத்துல விதையை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் விதைக்கிற விதை என்று, நாம் எந்த விதையை விதைக்கிறோமோ அது முளைக்கும். நல்ல விதைகளை போட்டால் நிச்சயமாக முளைக்கும். ஆனால் ஆண்டவர் சொல்ற வார்த்தை, நீ விதைக்கும் அந்த விதைக்கு அந்த நிலத்துல நான் என்ன செய்ய போறேன், மழையை கொடுக்க போறேன். அது ஆசீர்வாதமான மழை. அந்த மழையில நூறு சதவீதமான பலன் கிடைக்கும். அதனுடைய ஆகாரத்தை நீ சாப்பிடுவே அப்படின்னு. அது மட்டுமல்ல, உன் வீட்டில் இருக்கக்கூடிய ஆடு மாடுகளுக்கெல்லாம் விஸ்தாரமான நல்ல மேய்ச்சலான ஒரு இடத்தை நான் உனக்கு கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அருமையானவர்களே, இவை எல்லாமே இந்த உயர்வின் ரகசியமே விதையில தான் இருக்கு. அப்போ உங்க வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையுமே விதைதான். வார்த்தை விதைதான். ஆகவே இந்த வா இந்த மாசத்துல இனி வரக்கூடியதான நாட்களிலே நீ கொழுமையானத, பசுமையானத, புஷ்டியானத நீ அனுபவிக்கணும்னா உங்கள் வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த வார்த்தையில நீங்கள் கவனம் செலுத்துங்கள். எனக்கு தெரிந்த அளவுக்கு நல்ல வார்த்தை என்று சொல்லக்கூடியது கர்த்தருடைய வார்த்தை தான், கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் தான். கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்த நல்ல சுவிசேஷமான நல்ல வார்த்தைகள் உண்டு, நல்ல செய்திகள் அடங்கின வார்த்தைகள் உண்டு, தீர்க்க தரிசனமான வார்த்தைகள் உண்டு. ஆகவே இந்த வசனங்கள் எல்லாம் ஒன்றோடு ஒன்று ஜோடி ஜோடியாக எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த கர்த்தருடைய வா வார்த்தையை, வேதத்தில் இருக்கிற வார்த்தைகளை தேடி தேடி வாசியுங்கள். அதே போல ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்கிற போது அவர் வார்த்தையின் மூலமாக நம்மோடு பேசுவார். அந்த வார்த்தைகளை நீங்கள் உட்கொள்ளுங்கள், தியானியுங்கள். இந்த வார்த்தையை வாய்விட்டு நீங்கள் அறிக்கை செய்யுங்கள். நீங்கள் உங்கள் வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையுமே இந்த பூமியில போடப்பட்ட, இந்த நிலத்தில போடப்பட்ட விதைக்கு சமமாக இருக்கிறது. ஆகவே நல்ல வாக்குத்தத்தமான வார்த்தைகளை சொல்லுங்கள், சொல்லுங்கள். நீங்க சொல்றதான் உங்க வேலை.
அந்த வார்த்தையை முளைக்க செய்ய ஆண்டவர் சரியான நேரத்தில் ஆசீர்வாதமான மழையை பெய்ய வைக்கிறார். அந்த மழையின் மூலமாக நீங்க போட்ட விதை முளைக்கும், நூறு மடங்கான விளைச்சல் உண்டாகும். அந்த விளைச்சல் உங்களுக்கு கொழுமையானது, புஷ்டியாக இருக்கும், தலைமுறைகளுக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கும். ஆகவே இந்த ஒன்பதாவது மாசத்துல இதுவரை பார்த்திராத ஒரு வெற்றியை, இதுவரை பார்த்திராத ஒரு மகிழ்ச்சியை, ஒரு அறுவடையை பார்க்க போறீங்க. இந்த மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு முன் குறித்த எல்லா நன்மைகளும் உங்க வீடு தேடி வரும். உங்க காதுகளுக்கு கேட்க, உங்க கண்கள் அதை பார்க்கும். நீங்கள் அனுபவிக்க பிறந்திருக்கிறீர்கள். ஆகவே வார்த்தையை சொல்லுங்கள், வாழ்க்கையில வெல்லுங்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பதை எல்லா மனுஷனுடைய கண்களும் அதை காணும். நீங்கள் உயர்வடைவீர்கள், மேன்மை அடைவீர்கள். நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி. எங்க வாயிலிருந்து புறப்படுகிற விதை என்ற அந்த வார்த்தையை வைத்து எங்களை வாழ வைக்க போற தயவுக்காக நன்றி அப்பா. நாங்கள் வரக்கூடியதான நாட்களிலே எங்களுடைய எல்லைகளை நீங்க விரிவடைய செய்றீங்க. நாங்க புஷ்டியாய் பசுமையாய் இருக்க உதவி செய்றீங்க. அப்படிப்பட்டதான நல்ல மேன்மையின் வாழ்வை எங்களுக்கு இந்த மாதத்தில் கொடுத்த தயவுக்காக நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். நன்றி.